அண்ணாமலை சேரிட்டபிள் டிரஸ்ட் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இட்லி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள கோஷா மருத்துவமனையில் அண்ணாமலை சேரிட்டபிள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரவேற்கும் வகையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இட்லிகள் மருத்துவமனையில் உள்ளவர்களுக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் தொடர்ந்து இதுபோன்ற பல அன்னதான நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இந்த டிரஸ்ட் மூலம் பல்வேறு மக்களுக்கு உதவிகளை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் தலைவர் ராஜ்குமார் மற்றும் நிர்வாகிகள் ஹரிகிருஷ்ணா, ஹரிஹரன், ஸ்ரீதர், நிர்வாகிகள்.
இங்கே இருக்கிற எல்லாருக்கும் வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை வரவேற்கிறோம். நாங்கள் வந்து இந்த எங்களுடைய அண்ணாமலை சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலிமா வருஷம் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி அன்னதானம் பண்ணி எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்கோம். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த வருஷம் முதல் நாள்லேருந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபது இட்லி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கொடுக்க முடியல கொரோனானால, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி கொஞ்சம் ஈக்குவல் கொஞ்சம் ஆரம்பத்தில் தனி மாற்றி கொள்ளதான் செய்யும். இது ஏதேனும் ஒரு சேர்த்து வரும். அம்மா, எவ்வளோ கப்பல் உண்டு ஒரு
ரெண்டு இடத்துல கொடுத்துறோம். இங்கேயும் வாங்கிக்கலாம், அங்கேயும் வாங்கிக்கலாம். உங்க தட்டு இருந்தா உங்க தட்டுலையும் வாங்கிக்கலாம்.
ஆமா, சாப்பிட்டு வாங்கிக்கோங்க,
வேஸ்ட் பண்ணாதீங்க. அங்க டஸ்ட்பின் கவர் வச்சிருக்கு, அதுல போட்டுருக்க சாப்பிட பிளேட்டை
கொடுத்துறீங்களா? அம்மா, எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோங்கம்மா. போதுமா?
சாப்பிட்டதுக்கு அப்புறம் குப்பையை குப்பை தொட்டியில மட்டும் போடுங்க.
நாலு கொடுப்பா.
ஆ?
அதுதான் வேணும்.
இந்த அண்ணன் இருக்காரு.
எப்படிம்மா நான் வைக்கிறது? தொன்னையை கையில் வச்சுங்க.
அதுதாம்மா தனியா கொடுத்துருக்கோம்.
எவ்வளோ வேணுமா? நாலு வைக்கவா? நாலு நாலு தொன்னையை கையில வச்சுங்க. அம்மா, நீங்கள் ஒரு தட்டு வாங்கிக்கோங்க, அப்பதான் ஈஸி. மூணு தட்டு
நீங்க
ஒரு ஓரமா தம்பி, ஒரு ஓரமா குடியா. இல்லை, அங்கேருந்து வர சொல்லுங்க சார். பிளேட் அப்படியே கொடுங்க.
அம்மா, சாம்பார் வேணா சாப்பிட்டு வந்து வாங்கி- வாங்கிக்கோங்கம்மா.
அம்மா, ஒரு லைனாக வாங்கம்மா.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்ட தட்டை குப்பை தொட்டியில மட்டும் போடணும். தட்டு, தோசை எல்லாத்தையும் குப்பை தொட்டியில போடுங்க. உணவை வீணாக்காதீர்கள். தயவு செய்து எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எடுக்கலாமா? எடுக்கலாம், சாப்பிடு.
அண்ணாமலை சேரிட்டபிள்
சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்கம்மா.
இருபத்தி.